நம்ம என்னத்த செய்ய போகும்போது ஊராடு விட்டு போயிரு அப்படிதான் மட்டும் பண்ணவே மாட்டேன் ஆனா ஏன் டாடி கல்யாணம் ஆகி ஒன்றரை வருஷம் ஆச்சு இந்த நான் எப்படி நான் என் வாயால சொல்லுவேனே தெரியல அது தொட்ட ஜில்லுங்குது இத தொட்ட ஜில்லுங்குது கல்யாணம் ஆகி எனக்கு கல்யாணம் ஆகி ஒன்றரை வருஷம் ஆச்சு ஆனா வயிற்றுல ஒரு புழு பூச்சி கூட இல்ல டாடி நானும் போகாத கோவில் இல்ல ஏறாத மலை இல்ல போகாத பூசாரி இல்ல பூசாரி கிட்டே போயிட்டு வந்துட்டேன் வயிற்றுல ஒரு புழு பூச்சி தங்குன மாதிரியே இல்லை மாமியார் சொல்லுவாங்க எப்படி இப்படி ஒரு தேவதைய வாழ்க்கையில பார்த்தது இல்லை ஆமாம் குடும்ப பத்தினியே நான் தான் ஆமா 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 அப்படின்னு மாமியார் சொல்லுவாங்க என்ன மாதிரி எங்கள் வீட்டில் யாராலுமே சமைக்க முடியாதே இப்போ நீதே எனக்கு கொஞ்சம் லட்சணமாக இருக்கேன் அப்போ சொல்லத்தாலே செய்யும் மாமியா ஆ இப்போ மாமனாரை தான் நான் வந்து வச்சுருக்கேன் மாமனாரை நீதா வச்சிருக்கியா

மாமியார் வந்து கொஞ்சம் எல்லாமே நீங்க தான் பார்க்குறீங்க வேலைகளை எல்லாம் அவர் பேசாம தான் இருப்பாரு இப்போ புருஷனும் சரி இல்லை புருஷன்தான் நான் வந்து டைவர்ஸ் பண்ணலான்னு இருக்கேன் டைவர்ஸ் பண்ணிருமா மாமன் நான் இருக்கேன் பேசாமல் பார்த்துக்குறேன் ஐயா அழுகுறேன் அதே மாமனாரை வச்சுருக்கம் நீ சொன்னோன்னே அழுகுறாப்ல பாவம் ஐயா ஐயா அழுகுறேன் அழுது ஆகலையா ஏ அப்பா அப்புறம் என்ன என்ன ஓடுறீங்களே

அடே அப்பா அவர் அங்கிட்டு பாக்க நீ பாக்கும்போது அங்கிட்டு திரும்பிக்கிறாரு அவர் பாக்கும்போது நீங்க இங்கிட்டு திரும்பிக்கிற எனக்கு வீட்டுல தூக்க வராதுங்க அங்கிட்டு அவரும் பாரு அவர் ஒரு பக்கத்துக்கு அவர் வேற ரூட் வர்றா அப்புறம் எனக்கு அவர் நினைப்பாவே இருக்கும் வீட்டுல எனக்கு தூக்கமே அந்த முகமே தான் வர ஆமா கொஞ்சம் சும்மா இருங்க சரி சரி குளிர்லையா உங்களுக்கு குளிர்லையா குளிரத்தையும் செய்து என்ன செய்யறது நாங்க வெளியில இருந்தா நான் வேற வழி

என் புருசே வர்ற மாதிரி இருக்கு டேடி நான் போற மாதிரி போறேன் என் புதுசே வந்தா என்னை திரும்ப கூப்பிடுங்க நான் வந்து என் புருசனை வந்துட்டு நான் வந்து திரும்ப கூட்டிட்டு போறேன் போயிட்டு